புலா ரங்குமா லே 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 லோ புலா ரங்குமா. என் மகன் அந்த பாட்டை பாடிக்கிட்டே கிடக்கா. சரி, இன்னும் அடுத்த கதை என்ன? டைல்ஸ் வாங்க போனோமா? டைல்ஸ் ஒட்டுனதுக்கப்புறம் எவ்வளோ செலவாச்சுன்றதை உங்களுக்கு விவரமாக சொல்லணும்ல. அதுக்கப்புறம் என்ன, டைல்ஸ் வாங்கிட்டு வந்து டைல்ஸ் ஓட்டுறதுக்கு டைல்ஸ் ஓட்டுறவரை கூப்பிட்டு வந்து விட்டுட்டோம். அவர் ஒட்டுனார். ஒட்டிட்டு அவருக்கு 35,000 ரூபா வந்துச்சு பார்த்துக்கோங்க. 35,000க்கு மேலே வந்துச்சு அவருடைய இது கூலி. ஆமாம், அதோட அவர் ஒட்டிட்டார். சிரிக்கிறதுக்கு நினைக்காதீங்க என் மகன் இங்கே நான் பாடின பாட்டை இதெல்லாம் ஒரு பாட்டான்றா, அது தெரிஞ்சிருப்பு. அப்போ பார்த்துக்கோங்க, ஒட்டியாச்சு. அதை ஒட்டிட்டோமா, அப்பா டைல்ஸ் ஒட்டியாச்சு, பண்ணும்போது வீடு ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சுன்னு நினச்சேன். அப்படிலாம் இல்லை. அடுப்படி ஸ்லாப்பு போடுவோம் பாருங்க. ஸ்லாப்பு போடுறதுக்கு வந்து தனியாக காசு கேட்குறாரு பார்த்துக்கோங்க. அதாவது காசு வந்து அடுப்படி ஸ்லாப் போடுறதுக்கும் படிக்கட்டு போடுறதுக்கும் தனித்தனி காசு பார்த்துக்கோங்க. அப்புறம் அது ஒரு பில் ஆகுது பார்த்துக்கோங்க. அதுவே அதாவது கட்டடம் கட்டுறதுக்கு மட்டுமே 3 லட்ச ரூபா வந்துடும். அதாவது அந்த கொத்தனார் கூலி மட்டுமே 3 லட்ச ரூபா வந்துடும். கணக்கு பண்ணி பாருங்களேன், வந்துடும். அப்புறம் என்னென்ன ப்ளம்பிங் வேலை, ப்ளம்பிங் மேலே வாட்டர் டேங்க் வாங்கி வைக்கிறது, இது எல்லாத்துக்கும் ஒரு 2 லட்சம்ன்றது 2 ரூபா மாதிரி கடார்னு ஓடிடுச்சு. என்னடா இது, சாமானை பூரா வாங்கி வச்சிருக்கு, சாமான் பூரா வாங்கிட்டு வந்துட்டோம். மேலே ப்ளம்பிங் வேலை பார்க்கறதுக்கு சாமான், சுவிட்சு போர்டு, இது எல்லாத்தையும் வாங்கிட்டோம். இல்லை, இது எல்லாத்தையும் வாங்கினோம்னாலும் அதுக்குரிய வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு கூலி பூரா கொடுக்கணும். மாட்டிக்கிட்டேன். இப்போ என்ன பண்ணுறது, ஒரே தான் நகையை வைக்க முடியாதுட்டாரு. சரின்ட்டு நாங்கள் ஒரு இடம் வாங்கி போட்டிருந்தோம் மானாமதுரையில். அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கம்மியான ரேட்டுக்கு வாங்கி போட்டான். இன்னைக்கு ஓரளவுக்கு போச்சு. அதை போய் கொண்டுக்கிட்டே போய் ஓடியே போய் அதை போய் விற்றுட்டு வந்துடுவான். என்னடா இது அப்படின்னு அங்கே போய் விற்க போனால் அங்கே பல பல பஞ்சாயத்து வந்துருங்க. அந்த பஞ்சாயத்து வேற ஒரு ஷார்ட்ஸில் சொன்னேன். சரி, இப்போதைக்கு அந்த பஞ்சாயத்தில் முட்டிக்கிட்டு நீ பெரியாளா நான் பெரியாளான்னு நிற்கிறத விட இப்போ சாமர்த்தியம் முக்கியமுடி, ஓ வாயை மூடிக்கிட்டு நீ அந்த பகுதியிலே வராத அப்படின்ட்டு ஆளுகளை கூட்டிகிட்டு போய் பஞ்சாயத்தை பேசி சாமர்த்தியமாக முடிச்சு அந்த இடத்த விற்றுட்டோம். அவங்களுக்கு சேர வேண்டியதை சொல்லிவிட்டு விற்று காசை கொடுத்துட்டு வந்து இங்கே வேலையை ஆரம்பித்தோம். சரின்ட்டு வேலையை ஆரம்பித்தா நல்லபடியாக எல்லாத்துக்கும் கூலி கிளிலாம் கொடுத்து கதவுக்கு மட்டும் நிலைக்கு மட்டும் 20,000 வந்துச்சு. கதவு மட்டும் 38,000 எம்பிட்டோ சொன்னார். மொத்தத்துக்கு எவ்வளவோ வந்துச்சு, 70,000க்குள்ளே வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கே தெரியலை கணக்கு இப்போ எப்படி சொன்னேன், அவ்வளோ வந்துச்சு. அதோட கதவு நிலையெல்லாம் வாங்கி வச்சுட்டு ஃபினிஷிங், அதாவது வெள்ளை அடிப்போம் பார்த்தீங்களா, வெள்ளை அடிக்கிறது கலர் அடிக்கிறதுன்னு இழுக்குது இழுக்குது இழுத்துக்கிட்டே போகுது. ஒரு சின்ன சின்ன வேலைகள் நின்று போச்சு. அந்த வேலைக்கு பிளம்பரை கூட்டிகிட்டு வந்து பார்த்தா அவர் 3 பேரை கூட்டிட்டு வர்றாரு. அந்த சின்ன வேலைக்கு, கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கிற வேலைக்கு 3 பேரை கூட்டிட்டு வர்றாரு. 3 பேரை கூட்டிகிட்டு வந்து ஒரு ஆளுக்கு 1500 ரூபா மணிக்கு கேட்குறாரு. அப்படி பல வாக்கில் காசு பிச்சுக்கிட்டு ஓடிடுச்சு. அப்புறம் என்ன, எல்லாத்தையும் கட்டி கட்டி முடிச்சுட்டு கொஞ்சோண்டு காசு மிச்சம் இருந்துச்சு. அதை கொண்டுக்கிட்டே ஓடியே போய் நாய்க்கு கட்டி ஒத்த சங்கிலி திருப்பி கொடுத்தாரு. சரின்னு போட்டுக்கிட்டேன்.
எங்கள் வீட்டுக்காரரு அதாவது கஷ்டம் இல்லாமல் இருக்கணும், நல்லபடியாகவும் பார்க்கறதுக்கு எல்லாத்தோடையும் இருக்கணும்னு நினைப்பாரு. என்னங்க, நான் வீடை பிரம்மாண்டமாக கட்டிப்படணும், பிரம்மாண்டமாக கட்டி மக்களுக்கு பிரமிப்பாக்கணும் அப்படின்றத விட சின்ன வீடாக இருந்தாலும் சின்ன குடில் குடிசையாக இருந்தாலும் அதில் சந்தோஷமாக இருக்கணும். அதை வீடையும் கட்டிவிட்டோம், கை கழுத்தில் காற்றுல இருக்கிறதுல அடகு வச்சுக்கிட்டு முழுக்குண்டு வெறும் தாலி கயிறோட நம்ம பொண்டாட்டியை வச்சிருக்கல அப்படின்ற மன திருப்தியோடு இருக்கணும்னு எங்கள் வீட்டுக்காரர் நினைப்பாரு. என்ன நான் சொல்கிறது, வீட்டில் ஆம்பளை சரியாக இருந்தால் கரெக்டாக எல்லாமே ரன்னிங்கில் போகும். ஆம்பளை சரியில்லை, பொம்பளையும் சரியில்லை, ஏதோ ஒன்று கோளாறுனா ஒன்றுமே போகாது. ரெண்டு பேருமே நல்லா இருந்து சில சமயங்களில் ஆம்பளைய வந்து நல்லபடியாக பெருமையாக மக்களுக்கு, அதாவது சொந்த பந்தங்களுக்கு காட்டணும்னு சில சமயங்களில் மாட்டிக்கிடுவாங்க. அப்படி மாட்டிக்கிட்டு முடிக்கிறவங்களும் இருக்காங்க. பொம்பளைகளால் பேச முடியாது ஆம்பளைகிட்ட, இப்படித்தான் செய்யணுங்க, அவங்க மனசுக்குள்ளேயே இருந்தாலும் இதெல்லாம் வேணாமுங்க, இதெல்லாம் ஆடம்பரமுங்க அப்படின்னு சொல்லணும்னு தோணினாலும் சொல்ல முடியாத சூழ்நிலையிலையும் சில பொம்பளையே இருப்பாங்க. ஆனால் என் வீட்டில் அப்படி இல்லை. சில விஷயங்களை சொல்லுவேன், சில விஷயங்களை சொல்கிறத கேட்க மாட்டார். கேட்கலன்னா போங்கன்னு பட்டு அழுந்துட்டுன்னு விட்டுருவேன். அப்புறம் பட்டு அழுந்ததுக்கப்புறம் சொல்லுவார், ஐயோ பானு நீ சொன்னதை கேட்டுக்கலாமோன்னுவார். அதற்கா அதுக்கப்புறம் நான் சில விஷயங்களை சொன்னால் கேட்டுக்கிறாரு. அப்படி தாங்க போய்கிட்டு இருக்கு எங்கள் லைஃப். நல்லா தாங்க போய்கிட்டு இருக்கு, ஒரு குறையும் இல்லை. கடவுள் புண்ணியத்தில் நல்ல 3 பிள்ளைங்க, ஒரு சின்னதாக ஒரு வீடு. அப்புறம் என்ன நம்ம வாட்டுக்கு பொழப்ப பொழைச்சோம்னா நம்ம பிள்ளைங்க தலையெடுத்து நல்லபடியாக வந்துச்சுங்கன்னா நல்லபடியாக அது வாட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் பெரிய பெரிய வீடுகளாக கட்டிட்டு போகுதுங்க. என்னங்க, ஆயுசை மட்டும் கடவுள் கொடுக்கட்டும், அது போதும். ஆயுசை கொடுத்தா கடவுள் வந்து நம்மளுக்கு ஆயுசு பலனத்தை அவர் கையில் ஒப்படைக்கணும். மற்ற எல்லாமே நம்ம தான் முயற்சி பண்ணணும். கடவுள் இருக்கார், கடவுள் இருக்கார், எல்லாம் கடவுள் விட்ட வழின்னு சொல்லக்கூடாது. நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். முயற்சியில் தோற்று தோற்று போனாலும் சரி திரும்ப திரும்ப முயற்சி பண்ணணும். அப்படித்தான் நான் சும்மாவே இருக்க மாட்டேன், முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன். எத்தனை வருஷமா, அதாவது எனக்கு எத்தனை வயசு இருக்கும்னா, இப்போ எனக்கு ஒரு 28 வயசு இருக்கும். அப்போ இருந்து பாடுபடுறேன் பாருங்க. உழைக்கிறேன் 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 உழைக்கிறேன், உழைச்சிக்கிட்டே இருக்கேன். ஆமாம், ரோட்டில் போய் நின்றா 4 பேருக்கு நம்ம முகம் தெரியும், 4 பேர் நம்மளை பார்ப்பாங்க, 4 பேர் நம்மளை ஏசுவாங்க அப்படிலாம் நினைக்க மாட்டேன். அசிங்கத்துக்கும் வெக்கப்பட்டுக்கிட்டு அசிங்கத்துக்கும் அஞ்சி நம்மளை அசிங்கமாக எல்லாரும் நினச்சிருவாங்க அப்படின்னு யோசனை பண்ணாவே பெண்கள் வெளியே விட்டு வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. அதுதான் என் கருத்து. எதையுமே அதாவது சாதிக்க முடியாது, பெருசாக முடியாது வாழ்க்கையில். அதே மாதிரி நம்ம சம்பாரிச்சிட்டு வர காசை புருஷனும் பக்குவப்படுத்தணும். நம்ம பொண்டாட்டி சம்பாதிக்கிற நம்ம வாட்டு குடிச்சிட்டு ஊர் சுற்றிட்டு திரிவோம் அப்படின்னு இருக்கிறவங்களும் இருக்காங்க. அது வேஸ்ட்டாக போயிடும். அப்படி போகிற பொம்பளைகளுக்கு வந்து நம்ம போய் சம்பாரிச்சு என்னையா பண்ணுறது, நம்ம உரிச்சும் குடிச்சிட்டு கிடைக்கேன், ச்சே அதுக்கு நம்ம பேசான்னு கிடப்போம் அப்படின்னு கூட இருக்கிறது பொம்பளைய நிறைய பேர் இருக்கா. வாழ்ந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே போவோம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி முயற்சி பண்ணுங்க மக்களே. முயற்சி பண்ணி என்னை மாதிரி நல்லபடியாக இருங்க. நானும் ஒரு சின்னதாக வீடு கட்டிவிட்டு இந்த இங்கனக்குள்ளே வடக்கடை எப்படி போகிறதுன்னு புருஷனை பொண்டாட்டி ஒரே டிஸ்கஷனில் இருக்கோம். போடுறப்போ அதையும் நாங்கள் வீடியோவை எடுத்து உங்களுக்கு காட்டுறோம் எப்படி வடக்கடை போடுறோம்ன்றது. என்னங்க, புது இடத்துல வந்து தாங்க நல்ல வியாபாரம் பிச்சுக்கிட்டு போக.
கடவுள்கிட்ட எல்லாரும் வேண்டிக்கங்க, நல்லபடியாக முனியம்மாவுக்கு சமோசா கடை பிச்சுக்கிட்டு ஓடணும். அடுத்தடுத்து பெரிய பெரிய வீடாக கட்டி உங்களுக்கு இதே மாதிரி கதை சொல்லிக்கிட்டு இருக்கணும்னு. ஒரு கதை கூட உண்மை பொய் இல்லைங்க, எல்லாம் உண்மை. எதையுமே பொய் சொல்ல மாட்டேன். மற்றவங்கெல்லாம் இத்தனை லட்சத்துக்கு கட்டினேன் அத்தனை லட்சத்துக்கு கட்டினேன்னு பயமுறுத்துவாங்க. சில பேர் வீடியோக்கெல்லாம் போய் பார்த்துருக்கேன். வீடு கட்டுறதுக்கு முன்னாடி வீடு கட்டுவது எப்படி, வீடு கட்டு எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துருக்கேன். அவங்களும் என்ன சொல்கிறாங்க, பல லட்சம் சொல்கிறாங்க, சொல்ல முடியாத அளவுக்கு. சில பேர் என்ன சொல்கிறாங்க, ரொம்ப கம்மியாகவும் சொல்கிறாங்க. என்னடா அது 3 லட்சத்தில் இந்த வீடு எப்படியா கட்டினேன். அதெல்லாம் பார்க்கறதுக்காக வீடியோவில் மக்கள் விரும்பி பார்க்கறதுக்காக சில பேர் பண்ணிக்கிட்டு தர்றாங்க. அப்படிலாம் பண்ண மாட்டேன். சில பேர் தலைப்பு ஒரு மாதிரி வைக்கிறாங்க, உள்ளுக்குள்ளே போனால் வேற மாதிரி இருக்கு. அதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்காது. பிரார்த்தனம்லாம் என்னத்துக்கு பிரார்த்தனை? பிரார்த்தனை ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. உள்ளதை உள்ளபடி சொல்லுவேன். உருப்படியாக கேட்குறவங்க நல்லபடியாக கேட்டு உருப்படியாக மக்கள் வாழுங்க. சரிங்களா? இப்போ லைக்கை பண்ணுங்க. பிள்ளை குட்டியெல்லாம் பள்ளிக்கூடத்துலேருந்து வந்துருச்சு. அதுகளுக்கு பூரா என்னத்தையாவது ஒரு ஆம்லெட் கிம்லெட் போட்டு சாப்பாடை சாப்பிட விடுறேன். சரி மக்களே, லைக்கை பண்ணுங்க மக்களே. வாங்க, எங்கள் ஊர் மதுரை வந்தீங்கன்னா கண்டிப்பாக அனைவரும் எங்கள் வீட்டுக்கு வாங்க. எங்கள் வீடு மாதிரி இந்த உலகத்துல யார் வீடும் இல்லைங்க. சரிங்க, லைக்கை பண்ணுங்க சந்தோஷமா.